வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவு மற்றும் இப்பொழுது எங்கெல்லாம் மழை, வரக்கூடிய நாட்களில் எங்கு மழை, தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிற, அதாவது தென்னிந்தியாவில் தீவிரமடைய போகிற செப்டம்பர் இரண்டாவது வாரத்திற்கு முன் வரைக்கும் எங்கெல்லாம் மழை இருக்கிறது, கனமழை எங்கே என்பதை இதில் பார்ப்போம். தற்பொழுது கடந்த 24 மணி நேரம் மழைப்பொழிவை பார்ப்போம். கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு 6 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு 5 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பாசி வால்பாறை பிடிஓ தலா 4 சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா, நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிஏபி, நீலகிரி மாவட்டம் தேவாலா, திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா அலுவலகம் தலா 3 சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு, தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு, நீலகிரி மாவட்டம் மின்ஸ்வத் எஸ்டேட், மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர், திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, நீலகிரி மாவட்டம் மேல்பவானி, நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுகா அலுவலகம், நீலகிரி மாவட்டம் பார்வுட், கோயம்புத்தூர் மாவட்டம் ஆழியாறு, கன்னியாகுமரி மாவட்டம் முள்ளங்கினாவிளை தலா 2 சென்டிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா 1 சென்டிமீட்டரில் குளச்சல், பெரியாறு, அதாவது தேனி மாவட்டம் பெரியாறு, கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல், திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து, கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை, கன்னியாகுமரி ரெனியல், நீலகிரி மாவட்டம் நடுவட்டம், நீலகிரி மாவட்டம் செருமுள்ளி, திருநெல்வேலி மாவட்டம் காக்காட்சி, கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் அணை, கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை AWS, மேலும் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு, கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி, திருநெல்வேலி மாவட்டம் மாஞ்சோலை, நீலகிரி மாவட்டம் உட்பிரையர் எஸ்டேட், திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, நீலகிரி மாவட்டம் கூடலூர் பஜார், கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை தாலுகா அலுவலகம், மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி அடிவாரம், கன்னியாகுமரி மாவட்டம் கோழிப்போர் விளை, கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர், கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், நீலகிரி மாவட்டம் எமரால்டு, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ARG, Nilgiri மாவட்டம் மேல்கூடலூர், கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு, தேனி மாவட்டம் தேக்கடி. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பாளையங்கோட்டையில் 37.9 டிகிரி, 38 டிகிரி, 100 டிகிரி ஃபாரன்ஹீட். எங்கே? பாளையங்கோட்டை. சூரியன் குத்துக்கதிர் தற்பொழுது தென் மாவட்டங்கள் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. செப்டம்பர் 2ஆம் தேதி தென் மாவட்டங்களின் கோடியக்கரை கன்னியாகுமரி முனையை விட்டு குமரி கடல் பகுதியை நோக்கி நகரும். ஆக இன்னும் 3-4 நாட்களில் விரைவில் இந்த சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டை விட்டு விலகி குமரிக்கடல் பகுதிக்கு போய் பிறகு நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு விலகிச் செல்லும். இதனிடையே மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். காலை அறிக்கையிலே சொல்லிட்டோம், நேற்றைக்கு ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருந்த தீவிர தாழ்வு பகுதி கரை கடந்தது, செயலிழந்ததுன்னு சொன்னோம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் இன்றைய மதிய அறிக்கையில சொல்லிட்டாங்க, செயலிழந்தது. அது தற்பொழுது ஒடிசா, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இடைப்பட்ட வளிமண்டலத்துல நீடித்துக் கொண்டிருக்கு. தொடர்ந்து அது மேற்கு நோக்கி, வடமேற்கு திசை நோக்கி மெல்ல நகரும். வளிமண்டல சுழற்சியாக செயலிழந்துடும். இறுதியாக போய் கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு தீவிரம் குறைந்தாலும் மழை இன்னும் 3-4 நாட்களுக்கு இருக்கிறது. இதனால தென்மேற்கு பருவமழை கேரளாவில் நேற்றைக்கு நல்ல வலுத்த மழை பொழிந்தது, இன்னைக்கும் இருக்கிறது. பாலக்காட்டு கணவாயோட முக்கோணம் வரைக்கும், அதே போல நீலகிரி, வால்பாறை எல்லாம், கன்னியாகுமரி, தேனி மாவட்ட பகுதிகளிலும் மழை இருக்கும். அதே போல கர்நாடகாவின் மைசூரு மற்றும் அதன் ஒட்டியுள்ள உள்பகுதி வரைக்கும் வயநாடு, குடகு மழை இருக்கும். இப்போ மேட்டூருக்கு நீர்வரத்து குறைந்திருந்ததா, இப்ப சரிந்தது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் 2 நாளுக்கு கூடும், மீண்டும் சரியும், பிறகு கூடும், பிறகு பெரும்பாலும் ஒரு 15 நாள் 10 நாட்களுக்கு குறைந்திருக்கும். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா வட இந்திய நிலப்பகுதிக்கு ஏற்கனவே நிலப்பகுதிக்குள்ள நகர்ந்து கொண்டிருக்கூடிய ஏற்கனவே நகர்ந்து கொண்டிருக்கிற நிகழ்வு இல்லாமல் புதிய நிகழ்வு 2 வரப்போகுது. இவை எல்லாமே செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை எடுத்துக்கொள்ளும். இப்ப இந்த நிகழ்வும் பாகிஸ்தான் எல்லையோரம் போக போகுது. அடுத்த நிகழ்வும் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் போற வரைக்கும் தென்மேற்கு பருவமழை பெரிதா தீவிரம் அடையாது. இருந்தாலும் தமிழ்நாட்டில் மழை இருக்கும். எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. இன்றைக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள் ஆங்காங்கே இருக்கும். அதே போல மதுரை, ரெண்டே வார்த்தைங்க, கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கே, நீலகிரி மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிழக்கே. அப்படியே பார்த்தீங்கன்னா எங்க வரைக்கும் வரும்? திருப்பத்தூர், வேலூர் மாவட்டம் வரைக்கும் வரும், சென்னை, திருவள்ளூர் வரைக்கும். சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. அப்புறம் இந்த பக்கம் தெற்கே மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் டெல்டா மாவட்டங்களில் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஒரு சில இடங்களில் மிரட்டல் இருக்கும், அவ்வளவுதான் மிரட்டல் இருக்கும். நாளை அதிகாலை கோடியக்கரை முனையில ஒரு மிரட்டல் இருக்கும். மழை இல்லை. சுப நிகழ்வுகள் இருந்தால் கவலைப்படாதீங்க. நாளை கோடியக்கரை முனையில ஒரு மிரட்டல் இருக்கும், அவ்வளவுதான். இன்றைக்கு தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் மிரட்டு வானிலை, மேகமூட்டங்கள் இருக்கும், பெரிய மழை இருக்காது. ஆனால் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும் லேசாக, அது வேதாரண்யத்துக்கெல்லாம் எட்டாது. அடுத்தபடியாக வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கு 28ஆம் தேதி போல் நாளை 29ஆம் தேதியும் இருக்கும். 30ஆம் தேதி வடகடலோரம் இருக்காது பெரிதா, தென்கடலோரம் இருக்கும். 30ஆம் தேதி 31ஆம் தேதியிலேருந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்ல இருக்கும்னு. அது மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கண்டிப்பா மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் கூட இருக்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தோட நத்தம் பகுதி, இந்த பகுதியில் வரக்கூடிய 30, 31ஆம் தேதி மழை இருக்கும்.
ஆனால் வடகடலோரம் ரொம்ப குறைஞ்சிரும். 30, 31 பெருசாக இருக்காது. ஆனால் லேசாக தூறல் சாரல் அங்கங்கே இருக்கும், பெரிய மழை இருக்காது. ஏன் இன்றைக்கும் நாளைக்கும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதி, தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் உண்டு, நாளைக்கும் உண்டு. 31ஆம் தேதி வரைக்கும் தென் மாவட்டங்களில், அதாவது மதுரை, கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதிக்கு கிடைக்க தான் நான் சொல்றது, தென் மாவட்டங்கள் தான் இந்த இடத்துல மட்டும் மழை இருக்கும். சரி, அதுக்கப்புறம் 1ஆம் தேதியிலிருந்து மீண்டும் வடகடலோர மழை. 30, 31 2 நாள் தான் மழை இருக்காது. 30, 31 2 நாள் தான் சென்னை திருவள்ளூருக்கு மழை தீவிரம் இருக்காது. ஆனால் மீண்டும் 1ஆம் தேதியிலிருந்து மழை. அது என்னங்க மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் பரந்த வடிவிலே வளிமண்டல சுழற்சியாக இருக்கும். இதனால வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டின் வழியா வங்கக்கடலுக்கு வரும். இதனால வடமேற்கு வெப்ப நீராவி கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் வழியாக தமிழ்நாட்டுக்குள் 1ஆம் தேதியிலிருந்து வரும் என்பதனால வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகள் ஆங்காங்கே 1ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும் 8ஆம் தேதி வரைக்கும். மாலை இரவு தான். மாலை இரவு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் மீண்டும் ஆங்காங்கே மழை இருக்கும். கர்நாடக எல்லையோரம் தொடங்கி ஆந்திர எல்லையோரம் தொடங்கி வட கடலோரம் வரைக்கும், அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே தான் உறுதி, மயிலாடுதுறை வடக்கே, அரியலூர் பெரம்பலூர் வடக்கே வாய்ப்பு இருக்கு, உறுதி இல்லை. ஆனால் கள்ளக்குறிச்சி விழுப்புரத்துக்கு வடக்கே, புதுச்சேரிக்கு வடக்கே, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களுக்கு 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் மாலை இரவு மழை ஆங்காங்கே இருக்கும். தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே இருக்கும், குறைந்த பரப்பில் இருக்கும். 30, 31 தென் மாவட்டங்களில் கொஞ்சம் வலுத்த மழை இருக்கும். மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கல் நத்தம் பகுதி, புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்கள், ராமநாதபுரம் உள்பகுதி 30, 31 தினசரி உண்டு. தென் மாவட்டங்களில் மதுரை வடக்கு, வட உள் மாவட்டங்களில் 30, 31 மட்டும் இல்லை, கொஞ்சம் ரொம்ப குறைவாக இருக்கும். 1ஆம் தேதியிலேருந்து மறுபடியும் 7ஆம் தேதி வரைக்கும் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை அடுத்த தீவிரம் என்பது 8ஆம் தேதிக்கு மேலே. கண்டிப்பாக 12ஆம் தேதி வலுவான நிகழ்வு இருக்கும். அதில் ஒரு நாள் 2 நாள் லேட்டானாலும் அதுக்காக 8ஆம் தேதி வரலையேன்னு கவலைப்படாதீங்க. ஒரு நாள் லேட்டானாலும் 12ஆம் தேதி தான் அந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் நெருங்கும். 12லேருந்து தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். அதான் நம்ம சொன்னோம், செப்டம்பர் பின்னரை பகுதி, அக்டோபர் முன்னரை பகுதி வலுத்த பலத்த மழை தென் மாநிலங்களுக்கு தென்மேற்கு பருவமழையாக என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தி, இன்றைக்கு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் ஆங்காங்கே, சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டையில் ஒரு சில இடங்கள், டெல்டாவில் மிரட்டல். நாளை அதிகாலையில் டெல்டாவோட கோடியக்கரை முனையில் ஒரு மிரட்டல் வானிலை, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. நாளைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இருக்கும். தென் மாவட்டங்களுக்கு தினசரி இருக்கும். சென்னைக்கு 30, 31 விட்டு பிறகு 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். வட உள் மாவட்டம் வடகடலோரம் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் பெரிதாக இருக்காது, மிரட்டல் வானிலை இருக்கும், ஆங்காங்கே இருக்கும். ஆனால் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது செப்டம்பரில். காத்திருங்கள், தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்த்திருங்கள். நன்றி.